ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். sevvai peyarchi எதுக்காக சொல்கிறோம், செவ்வாய் பெயர்ச்சினால் என்ன மாற்றங்கள் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சங்கடமான நிகழ்வுகள், அடிதடி சண்டை, வழக்கு, எதிரிகள் தொல்லை, கொலை கொள்ளை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது தான். அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் காராகிரக வாசம்னு சொல்லக்கூடிய அரெஸ்ட், ஜெயில் வாசம், அதை நிர்ணயிக்கிறதும் இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார், பல இடங்கள்ல இருந்தால் கெடு பலன்களை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்செடுத்து அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக மேனிவர் பண்ணி போயிடலாம். மேனிவர்னால் கார் எப்படி ஓட்டுறோமோ, ஒரு குறுகிய பாதையில் காரை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக திருப்பி மெதுவாக திருப்பி ஓட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. சடார் சடார்னு திருப்பினோம்னா அது போய் முட்டிட்டு நிற்போம், பிரச்சனைகள் வரும். அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ரோட்டில் போகிறீங்க, யாருக்கிட்டையாவது யாராவது ஒருத்தரை பார்த்தோன்னே கோபம் வரும். அவர் பார்த்து ஏதாவது சொல்ல போக, நீங்கள் அவர்கிட்ட சண்டை போட போக, அடிதடி சண்டை, போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ஏன் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பாரத தேசத்துக்கும் ஒரு எதிரி நாட்டுக்கும் வந்து சண்டை வந்தது. ஒரு 26 பேரை வந்து சாகடிச்சதுனால வரக்கூடிய குழப்பம். இதில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம். நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக இருப்பார். அதனால் சில எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நாம், அதாவது பாரத தேசம் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தினார். இந்த செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில் வந்து கடகராசி நீச்சஸ்தானம் சிம்ம ராசிக்கு வராரு. ஜூலை மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஜூன் 6 முதல் ஜூலை 28 வரைக்கும் சிம்ம ராசியில் இருப்பார். ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு அவர் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது சனியின் நேர் பார்வையில் வரார். பொதுவாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை, இதை விட ஒர்சனான சுச்சுவேஷன் ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு எதிரிகள், நம்ம பாரத தேசத்துக்கு தலைமை பதவியில் இருக்கிறது வந்து திரு நரேந்திர மோடி. அவருடைய ராசி வந்து விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால இவருடைய தலைமையில் உலக அளவில் பதவியை நிலைநிறுத்தக்கூடிய, செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு செவ்வாய் வராரு. அதனால பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நமக்கு நன்மையை பயத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் தங்களுடைய வண்டி வாகன வகையில் வீட்டில் அருவாமனை நடக்கும்போதோ இல்லை கத்தியை வச்சு காய்கறி நறுக்கும் போது கூட ஜாகிரதையாக இருக்கணும். இரத்த காயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. என்ன சார் எல்லாமே ரத்தம் இறப்பு எல்லாமே இப்படி நெகட்டிவாக அரைச்சொல்லா சொல்கிறீங்களே அப்படின்னா, செவ்வாய் வந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு கிரகம். சனி வந்து நீதியை சொல்லக்கூடிய கிரகம், அதை நிலைநாட்டும் கிரகம் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய். அதனால தான் செவ்வாயுடைய உச்சஸ்தானம் மகர ராசியில் சனியோட வீட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும், அதன் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லதை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற இடங்கள்ல சுமார் பலன்தான். நல்லதுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்னா உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடம், உங்கள் ராசியிலேருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசியிலேருந்து 10ஆம் இடம், உங்கள் ராசியிலேருந்து 11ஆம் இடங்களில் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அது மட்டும்தான் ஒரு சின்ன சங்கடம், மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது. 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த 4 இடத்தை தவிர உங்கள் ராசிக்கு 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இந்த இடங்களில் செவ்வாய் வந்தார்னா செலவுகள் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நட்பு ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் பொதுவான விஷயம். இது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போறாரு செவ்வாய் பகவான். அதாவது வரக்கூடிய sevvai peyarchi ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதில் நல்ல மாற்றங்களும் இருக்கும், சில தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது சர்ச்சைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. ஏன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். இமோஷனல் இம்பேலன்ஸ்னால் உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு, இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் தான். அதனால் நாம் ஒழுங்காக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கான sevvai peyarchi பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. உங்களுடைய பேச்சில் தாங்க பிரச்சனை, உங்கள் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், வார்த்தை சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் தான் உங்கள் கௌரவத்தில் பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருந்தது. கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் பிரம்ம பிரயத்தனப்பட்டிருக்கீங்க. அதாவது கொஞ்சம் தலையால் தண்ணி குடிச்சிருக்கீங்க.
ஏன்டா வாய் இருக்குது அப்புறம் ஏன்டா தலையில் தண்ணி குடிக்கிறேன்னு சில பேர் கேட்பாங்க. உங்கள் கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் இருந்த சங்கடங்கள் ஓரளவுக்கு இப்பொழுது பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு, அது உங்களுக்கு வெற்றியை தரும். பொதுவாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தாலே உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வழக்கு சார்ந்த வெற்றிகள், வேலை சார்ந்த வெற்றிகள், தொழில் சார்ந்த வெற்றிகள், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்துல சனி இருக்காரு, ராசியில குரு இருக்காரு. ஸோ நண்பர்களின் உதவியை கொண்டு, சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரர்களின் தவறுகளை திருத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது உங்களுடைய மாமனாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகி அவருக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் பாதுகாக்கப்படுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் எடுப்பீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கும் சரி, தொழில்துறையினருக்கும் சரி ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் 6 முதல் ஜூலை 28 வரைக்கும் நீங்க எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கணக்கு வருது. ஜூன் 6லேருந்து ஜூலை 28ங்கிறது வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலேயே வருது. இந்த 1.5 மாதமும் உங்களுக்கு செவ்வாய் சப்போர்ட்டிவாக இருக்காரு. ராசியில் இருக்கிற குரு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு காரணியாக இருப்பார். அதற்கு மருத்துவ ரீதியான சப்போர்ட்டை இந்த செவ்வாய் கொடுப்பாரு. அதனால உங்க குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. திருமண வயதினருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் கடன் அதிகரிக்கும் சூழ்நிலையை இந்த செவ்வாய் ஏற்படுத்துவார். கடன் ஜாஸ்தியாகிறதுன்னு கவலைப்படாதீங்க. கடன் ஜாஸ்தியானாலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களை மாற்றுவதற்காக கடன் வாங்கினா தப்பு கிடையாது. அதே சமயம் வீட்டில் யாராவது திருமண வயசில் உங்களுடைய அக்காவோ தங்கையோ இருந்தால் அவளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கும் நீங்கள் கடன் வாங்கலாம். இதன் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தும் வாய்ப்பை இந்த sevvai peyarchi ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த sevvai peyarchi பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சில அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொதுவான பலன் தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் எப்படி இருக்கு? ஏன்னா இந்த ராசிக்கு சொல்றது வந்து பொதுவான பலன். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கும் இந்த செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே வந்து 2 நம்பர் கொடுத்துருக்கேன். ஒன்று டைரக்ட் நம்பர், ஒன்று வாட்ஸ்அப் நம்பர். நான் சென்னையில் இருக்கேன். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதன் மூலமாக இந்த sevvai peyarchi உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணமாகும். அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கு. அதையே பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.